ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா தட்டை. ஒரு சில ஊர் சைடு வந்து இதை வந்து நிப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. வாங்க ஈஸியான முறையில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். தட்டை செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பச்சரிசி மாவு 1 கப்பு, வீட்டில் ரெடி பண்ணதாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்ல. எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறோமோ அதுலேயே 1/4 கப்பு கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை 1/4 கப்பு, கடலை மாவு 1/4 கப்பு, ஓமம் 1 டேபிள் ஸ்பூனு, சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்தை எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு 1 டேபிள் ஸ்பூனு, வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை மட்டும் லைட்டாக வறுத்து தோல் எடுத்துட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் பொட்டுக்கடலை, வேர்க்கடலையை வந்து வறுத்து இது மாதிரி தோல் எடுத்துட்டு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ரெண்டையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஒரு 2 சுத்து மட்டும் சுத்துனாலே போதும், இந்த அளவுக்கு கொர கொரப்பு வந்துடும். இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ணம் எடுத்துக்கலாங்க. அரிசி மாவு, கடலை மாவு, நம்ம வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் அரைச்சி வச்சிருந்தோம்ல அதையும் சேர்த்துடலாம். இது சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க தட்டை. கடலைப்பருப்பும் சேர்த்து பண்ணலாம், இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓமம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கையில் வந்து இந்த மாதிரி தேய்ச்சிட்டு போடுங்க, அப்போதான் அது வாசனை வரும். எள்ளு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க காரத்துக்காக. நீங்கள் உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். பாருங்க, நல்லா பிசைஞ்சாச்சு. எண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி பிடிக்க லைட்டாக வந்தாலே போதும், ரொம்பலாம் எண்ணெய் சேர்க்க தேவையில்ல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். சேர்ந்தாப்புல சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இது கர்நாடகா சைடு ரொம்பவே ஸ்பெஷலுங்க இந்த Nippattu. டைம் கிடைக்கும் போது செஞ்சு வச்சுக்கிட்டா ஒரு வாரத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. குழந்தைங்க கேட்குற டைமில் கொடுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி மாதிரி வேணாம், இந்த அளவுக்காவது இருக்கணும். அவ்வளோதாங்க. இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டை மேலே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இந்த மாதிரி அகலமாக எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பேப்பர் இல்லைன்னா வாழை இலை கூட பண்ணிக்கலாம். வாழை இலையில கூட இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மாவு பிடிக்காம இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இதில் வச்சு கையில் லைட்டாக இது மாதிரி அழுத்தி விடுங்க. விட்டுட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் இதுலேயும் பிடிக்காம இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க அந்த மாதிரி பண்ணும்போது. ரொம்பவும் மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது, ரொம்பவும் மொத்தமாக இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி தேய்ச்சாச்சு. தேய்ச்சதுக்கு அப்புறமேலு இந்த மாதிரி டப்பாவோட மூடி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேஃபில் இந்த மாதிரி சேஃப் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு அழுத்துனீங்கன்னா சேஃப் வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்து போட்டு அப்புறமே பண்ணிக்கலாங்க. பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து எடுத்து வச்சுருங்க.
இந்த அளவுக்கு மொத்தம் இருக்கணுங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்பவும் தின்னாக இருக்கக்கூடாது. பாருங்க எவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து சேஃப் வராது, செய்ய தெரியாதுன்னுலாம் சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தேய்ச்சி சேஃப் கட் பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா ஒரு கடாயில் ஊற்றி சூடாயிருச்சு. இப்போ இது ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதையும் போடுங்க. ஒன்று போட்டதுக்கு அப்புறமேலும் ஒரு 2 செகண்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்தது போடுங்க. போட்டு மேலே வந்துருச்சு, அதுக்கப்புறம் போடுங்க. உடனே உடனே போட்டோன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும். ஒரு சைடு வெந்தயம் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. செய்யறது ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு உடனே செஞ்சு கொடுத்துடலாம். வெந்துருச்சு, எடுத்துருவோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடியே எடுத்தாலும் உள்ளே வேவாமல் இருக்குங்க. அடுத்தது போட்டு எடுத்துடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு இல்லைன்னா மூணு மூணு மட்டும் போட்டு எடுங்க. ரொம்ப சேர்ந்தாப்புலலாம் போடாதீங்க. சூப்பராக தட்டை ரெடி ஆயிருச்சு. எண்ணெயே கொஞ்சம் கூட இழுக்கவே இல்லை. ஒரு அரை மணி நேரம் தான் உங்கள் வீட்லேயே செஞ்சிடலாங்க. ரொம்பவே ஈஸி தான். பாருங்க எவ்வளோ ஒரு மொறு மொறுன்னு இருக்குது. பாருங்க, உடைக்கும் போதே உடையுது. கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவே இல்லை. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான தட்டை ரெடி ஆயிருச்சு. Thank you for வாட்சிங்.